பேய் வந்து உங்கள் கனவுல உங்களை தாக்குவது போல் ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து அன்றைய தினத்தில் ஏதாச்சும் முயற்சி பண்ணிங்கன்னா தோல்விகள் ஏற்படும். பேய் வந்து உங்களை துரத்துவது போலவும், உங்களுக்கு பின்னால் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறது போலவும், முன்னால் நடந்து கொண்டு இருப்பது போலவும், ஒரு பாறை மேலே உட்காந்துட்டு இருக்கிறது போலவும், சுடுகாட்டில் உட்காந்துருக்கிறது போலவும், மரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது போலவும், இந்த மாதிரி கனவுலாம் வந்துச்சுன்னா எதிர்மறை எண்ணங்கள் வந்து அந்த அன்றைய தினத்தில் ஏற்படும். உங்களுக்கு தெரிஞ்ச ரகசியங்கள்லாம் மற்றவர்களுக்கு தெரிந்து விட்டதோ என்ற பயமும் ஏற்படும். அதே போல் பேய்கிட்ட நீங்கள் வந்து சிக்கிக்கொள்கிறீங்க, பேய்கிட்ட இருந்து உங்களால் தப்பிக்க முடியாத மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களிடமுள்ள சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களை விட்டு போய்விடும். பேய் வந்து உங்களை கழுத்தை பிடிச்சி அமுத்துற மாதிரி, உடம்பை பிடிச்சி அமுத்துற மாதிரி, நீங்கள் வந்து சத்தம் போடுறீங்க, ஆனால் அந்த சத்தம் பெருசாக வெளியே யாருக்குமே கேட்காத மாதிரி பயந்துக்கிறீங்க, அந்த மாதிரி கனவுகள்லாம் வந்துச்சு அப்படின்னா அன்றைய தினத்தில் உங்களுக்கு வந்து துன்பங்கள் ஏற்படும். பேய் உங்கள் வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்க மாதிரி ஒரு கனவு வந்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் எந்த செயலை தொடங்கினாலும் ஒரு தயக்கங்கள் ஏற்படும். பேய் வந்து உங்கள் அருகிலேயே உட்கார்ந்துருக்க மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்குதல் அன்றைய தினத்தில் ஏற்படும்.